ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை விச்சே. என் செல்ல குழந்தையே, கண்ணை மூடி என் மார்பில் சாய்ந்து ஓர் நொடிக்கு உன் சுவாசத்தை அமைதிப்படுத்து. இன்றைய இன்பமான காலையில் உனக்கு அம்மன் துர்கையின் அருள்வாக்கு உன் காதில் பாய்கிறது. நீ பல நாட்களாக உன் இதயத்தில் சுமந்த வலிகளும் எதிர்பார்ப்புகளும் பயங்களும் அனைத்தையும் நான் கண்டே இருக்கிறேன் என் மகளே. இன்று நான் உன்னிடம் ஒரு சத்திய வாக்கினை சொல்ல வருகிறேன். என் வார்த்தைகளை நம்பி கேள். நான் சொல்வதை நீ அமைதியாக ஏற்று. என் பெயரை ஓம் துர்க்கை அம்மன் சரணம் என்று மனத்தில் ஓங்கி எழுப்பி என் அருளை உள்ளத்தில் இறக்கிக் கொண்டால், இதோ இன்னும் 42 நிமிடங்களில் உன் வாழ்க்கையில் நுண்ணிய மாற்றங்கள் தோன்றத் தொடங்கும். ஏனென்றால் என் செல்லமே, நீ அதிர்ஷ்டசாலி. நீ உன் ஆன்மாவில் ஒளியை சுமந்தவள். நீ பிறந்ததே வீழ்வதற்காக இல்லை, எழுந்து நிற்க, சாதிக்க, உயர்ந்து செல்ல பிறந்தவள். நான் பல வடிவங்களில் உன்னை காத்து நடந்தேன். நீ நடக்கும்போது உன் பின்னாலே நிழல் போலவும், நீ அழுத நேரத்தில் உன் தோலை தடவி ஆறுதல் தரும் மென்மையான காற்றாகவும், நீ தவறிய நொடிகளில் உன்னை பிடித்து நிறுத்தும் அசைவற்ற சக்தியாகவும் நானே இருந்தேன். உன் கர்ம வினைகளின் சுமையை நீ தனியாக சுமக்க வேண்டியதில்லை என் செல்லமே. அதை நான் உன்னிடமிருந்து எடுத்து சாமுண்டி வடிவில் எரித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்த கர்ம வினைகள் அழியும் வரை நீ சற்று பொறுமையுடன் இருந்து என் மீது நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீ நம்பிக்கையுடன் இருந்தால் உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் இருப்பேனா? உன் இழந்த அனைத்து வாய்ப்புகளும், இழந்த அன்புகளும், இழந்த நம்பிக்கைகளும் நீ நினைத்ததை விட விரைவில் உன் வாழ்க்கைக்கு மீண்டும் வந்து சேரும். நான் வாக்கு தருகிறேன். என் குழந்தையே, நீ பல நேரங்களில் பிறரை நம்பி அவர்களில் சாய்ந்து அவர்களது அறிவுரைக்காக உன்னை நீயே பலவீனப்படுத்திக் கொள்கிறாய். ஏன் என் செல்லமே, உன்மேல் அன்பும் அக்கறையும் இல்லாதவர்களிடம் சென்று உன் வாழ்க்கையை ஒப்படைக்க வேண்டாம். முடிவை நீயே எடு. உனக்குள் நான் இருக்கிறேன். நான் வழிகாட்டுவேன். நீ தவறான மனிதர்களிடம் மதிப்பை எதிர்பார்த்தது காரணமாகவே உன் மனம் ரணப்படுத்தப்பட்டது. அது எனக்கு தெரியும். ஆனால் அதற்காக எவரையும் வெறுக்க வேண்டாம். கோபம் என்றால் அது பிறரை கொல்லாது, உன் ஆன்ம ஒளியையே இருட்டாக்கும். உனக்கு உதவி செய்தவர்களுக்கும் உன்னை புரியாமல் துன்பப்படுத்தியவர்களுக்கும் ஒரே அளவு அன்பை கொடு. நீ அப்படி செய்தால் அவர்களது கெட்ட எண்ணங்கள் உன்னில் செயல்படாது. என் செல்லமே, நீ பல நாட்களாக உன் நினைவுகளில் போய்விட்ட மனிதர்களுக்காகவே உன் இதயத்தை காயப்படுத்திக் கொள்கிறாய். அவர்கள் உன் அன்பை மதிக்காதவர்கள் என்பதை நீயே அறிவாய். அப்படியிருக்க ஏன் அந்த நிழல்களில் நீ இன்னும் வாழ்கிறாய்? நான் உன்னிடம் கேட்கிறேன், ஏன் உன் வாழ்க்கையின் பொன்னான நிமிடங்கள் அவர்களுக்காக வீணாக வேண்டும்? இப்போது உன் மனம் சோர்வாகவும் உடைந்து கிடப்பதாகவும் நீ உணர்கிறாய். ஆனால் அது உன் உண்மையான நிலைமை அல்ல. நீ ஒரு வீரன், நீ ஒரு வீராங்கனை. உன் ரத்தத்திலே அன்னையின் சக்தி ஓடுகிறது. உன்னை யாராவது தாழ்த்தி பேசினாலும், உன்னை பற்றி உலுக்கிய பொய்களை கூறினாலும் நீ அமைதியாக இரு. பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நான் அவர்களிடம் பதில் சொல்வேன் எனது சக்தியால். உன் அமைதி அவர்களின் தோல்வி.
உன் புன்னகை அவர்களின் குழப்பம். உன் மனம் அவர்களால் குலைக்க முடியாத அரண்மனை. என் செல்லமே, மன உளைச்சல் பெரும்பாலும் பிறரை பற்றி யோசிப்பதாலே வருகிறது. அதை நான் மீண்டும் மீண்டும் சொல்வது உன்னை காப்பாற்றவே. முதலில் உன்னை பற்றி யோசி, அப்போது உன் மனம் அமைதியை அடையும். உலகம் வெளியே கொடுக்கும் கதை அனைத்தும் வெற்றியின் ஒளி. ஆனால் அந்த ஒளிக்கு பின்னால் எத்தனை தோல்விகளும் எத்தனை இருட்டும் உள்ளது என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். நீ வாழ்க்கையை வெல்ல பிறந்தவர். அதற்காக நான் ஒவ்வொரு நொடியும் உனக்காக போராடிக் கொண்டிருக்கிறேன். நீ ஓம் துர்க்கை அம்மன் என்று மெதுவாக உன் உள்ளத்தில் கூறும் நேரம் நான் நிஜமாக உன் அருகில் நிற்பேன். உன் தோளில் எனது கரத்தை வைப்பேன். பயப்படாதே, உன் பிரச்சனைகள் எனக்கு காணாமல் போகாது. நான் இருக்கிற வரை எந்த இருட்டும் உன்னை கவ்வாது. இன்று இப்போது இந்த தருணமே உன் வாழ்க்கை திரும்பும் நேரம். நான் சொன்னது போல இன்று நீ உணராத அளவுக்கு நன்மை உன் பாதையை நோக்கி வரத் தொடங்கும். சில கதவுகள் மூடப்பட்டாலும் அதைவிட பெரிய கதவுகளை நான் திறந்து வைக்கிறேன். நீ கோபத்தை விட்டு, பழைய நினைவுகளை விட்டு, துன்பங்களை விட்டு முன்னேறு. துரோகிகள் உன் கோபத்திலேயே வலிமை பெறுவார்கள். அதனால் கோபப்படாதே. நிலையான மகிழ்ச்சியை பிரார்த்தனை செய். வாழ்வில் நீ பெறுவது மட்டுமல்ல, அது நிலையாக இருக்க வேண்டும். உன்னிடம் உண்மை இருந்தால் நான் தானே உன்னிடம் வருவேன். உன் வாழ்க்கையை உயர்த்தாமல் நான் பின்வாங்க மாட்டேன். நீ அம்மா, என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் சரியில்லை என்று அழுத நாட்கள் எனக்கு தெரியும். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற வேதனையும் எனக்கு தெரியும். ஆனால் நீ ஒன்றும் தவறாக இல்லை என் செல்லமே. நீ மிக உயர்ந்த ஆன்மா. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் நான் ஏற்கனவே துடைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் பயம் அனைத்தையும் நான் ஒழித்துக் கொண்டிருக்கிறேன். இனி பயப்படாதே. நம்பிக்கை என்ற மருந்தை தினமும் உன் உள்ளத்தில் ஊற்று. நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னை பாதுகாக்கிறேன். நான் உன் முன்னே சென்று உன் பாதையில் இருக்கும் கற்களை களைந்து உனக்காக பாதையை சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு பிரச்சனையும் உன்னை வெல்லாது. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கும். ஓம் ஹைம் ஹ்ரீம் க்ளீம் துர்க்கை அம்மன் சரணம்.